மதுராந்தகம் அருகே உள்ள பூதூர் கிராமத்தில் கடந்த 15 நாட்களாக மின்மாற்றி பழுதடைந்து இதுவரை மாற்றம் செய்யாமல் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த மின்வாரிய அதிகாரியை முற்றுகையிட்டு சரமாரியாக கேள்வி எழுப்பி வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள பூதூர் கிராமத்தில் கடந்த 15 நாட்களுக்கு முன்பு மின்மாற்றி பழுதடைந்தது. இதன் காரணமாக மின்வாரிய அதிகாரிக்கு புகார் அளிக்கப்பட்டது. ஆனால் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. மின்சாரமின்றி கிராம மக்கள் தவித்து வருகின்றனர். பலமுறை தெரிவித்தும் மின்மாற்றி புதுப்பிக்காமல் வேறொரு மின்மாற்றி மூலம் மின்சாரம் வழங்கப்பட்டு வருவதால், குறைந்த மின்சாரம் வருவதால் மின் உபகரண பொருட்கள் எதுவும் இயங்காமல் பெரும் அவதிக்கு உள்ளாகி வருவதாகவும், இரவு நேரத்தில் படும் அவதி ஏற்பட்டுள்ளதாக கூறி இன்று சுமார் 50க்கும் மேற்பட்ட பெண்கள் மதுராந்தகம் டு திருக்கழுக்குன்றம் சாலையில் போதூர் என்ற இடத்தில் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர்.
சொல்லி சொல்லுங்க.
என் பேர் அம்முனு. நான் பூதூர் கிராமத்தில் வசித்து கொண்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கரண்ட் வந்து 3 வாரமா ஆகுது. இந்த 3 வாரத்துல பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க படிப்புக்கு ரொம்ப அவங்க கஷ்டப்படுறாங்க. 12ஆவது படிக்கிற பையனை வச்சுட்டேன், 10ஆவது படிக்கிற பொண்ணை வச்சுட்டேன். படிக்க முடியல, பிள்ளைங்க சீக்கிரம் தூங்க முடியல. நிம்மதியான ஒரு உறக்கம் இல்லை. விவசாயம் தான் நாங்கள் செய்யறோம். செய்யறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் இல்லை. கொஞ்ச நேரம் விடுறாங்க, தூரம் போட்டா உடனே கட் பண்ணிடுறாங்க. நமக்கு மழை வந்தா ஆஃப் பண்ணிடுறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போ போய் கம்ப்ளைண்ட் பண்ணி வச்சா அங்கே போயிட்டு அங்க யாருமே இருக்க மாட்டாங்க. தாப்பால் போட்டு ஒரு அங்கேயும் ஒரு அதிகாரி கூட அங்க இல்ல. போயிட்டு ஏன் தேசம் வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. போய் எல்லா அதிகாரி ஒரு அதிகாரியும் எங்களுக்கு ஒரு இது நடவடிக்கை எங்களுக்கு எடுத்து தர மாட்டாங்க. நாங்க என்ன செய்யறது வந்து இன்னைக்கு வந்து நல்லா நடு ரோட்ல வந்து நாங்க உட்கார செய்யற வேலையை விட்டுட்டு பிள்ளைங்க படிப்பு கெட்டு போகுது. தூக்கம் இல்லை. எப்படியோ ஒவ்வொரு நாளும் நாங்க 2 வாரமா வெளியே தான் கொசு பெண்ணை பார்த்து பிள்ளைங்க எப்படியாவது சமாதானப்படுத்தி பிள்ளைங்களை பள்ளிக்கு அனுப்புறோம். இந்த நிலைமை நேரட்டா நாங்க இன்னைக்கு வந்து ரோட்ல நின்று இந்த இது பண்றோம். எங்களுக்கு இந்த தயவு செய்து இந்த கரண்ட் வசதி எங்களுக்கு.